அன்பின் வணக்கம். நாள் 171, கவிதை 171. கவிஞர் ரேவா. கவிதை அகப்பங்கீட்டின் ரேகை வளைவுகள். காத்திருப்போர் பட்டியலென நீள்கிறது பற்றிய கைகளின் புறவளைவு. அறிதல் ஏறும் கணக்கு, முதல் படி அனுமதி. திறக்கிற சொற்களின் கட்டுமானம் கண்டு மிரள்கிறது ஆறடுக்கு. உள்நுழைய நம்ப வைக்கப்படும் ருசியில் அறிந்து கொண்டதன் உள்நாவு உச்சரிக்கிறது கட்டி பார்த்த முதல் கனவை. வெளிச்சம் நீடிக்கிற வரை ஒவ்வொரு செங்கலாய் உயர்கிறது அளவு. அந்தி வனைகிற இருட்டோ இன்னொரு அளவை அறிவதற்கான உயரம். அத்தனையும் நின்று விடுகிற இடம் இருப்பின் தலைப்பிரட்டை வடிவம். வானளிக்கும் வசதி பற்றியதன் தலைகீழ் விகிதம். பங்கிடுகிறோம் காத்திருப்பை, அதன் பட்டியலை அறிந்துவிட்ட புறவளைவை.
Theankoodu-க்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.